விவசாய தமிழன் 2.0 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தோட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 விற்பனை பதிவு இருக்குதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு காங்கிரீச் காங்கேயம் கிராஸ் மாடு ஒன்று, கறவை மாடு ஒன்று விற்பனைக்கு இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுத்த முறா கிடாரி கன்றுங்க, எருமை கன்று கிடாரி கன்று, நல்ல ஒரிஜினல் முறாவில் இருக்கக்கூடிய கிடாரி கன்று ஒன்று விற்பனைக்கு இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல சுருட்டை கொம்புக்கு பிறந்த ஒரு கிடாரி ஒன்று இருக்குதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா காராம்பசு கிடாரி கன்றுங்க, அது ஒன்று லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு இருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 6 புல் இரண்டாம் மீத்து நல்ல குணத்தில் கூடிய செனை மாடு ஒன்று விற்பனைக்கு இருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு எருமைங்க, ஒரு 7 லிட்டரு டு 8 லிட்டர் கறவை வர அளவுக்கு ஒரு எருமை ஒன்று விற்பனைக்கு இருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நல்ல முகலட்சணத்தோடு இருக்கக்கூடிய ஒரு காங்கேயம் காலக்கன்று விற்பனைக்கு இருக்குதுங்க. மொத்தம் 7 விற்பனை பதிவு இருக்குதுங்க. அதில் ஒவ்வொன்றா பார்க்கலாமுங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாம். இந்த வாரம் திருப்பூர் சந்தை காளைகளாகட்டும் மாடுகளாகட்டும் நிறைய வந்துங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வாரம் வந்து வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்குங்க. ஃபுல்லாகவே வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதலாவதாக பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா 6 பல்லுங்க, இரண்டாம் மீத்துங்க, மயிலை மாடு, நல்ல குணத்தில் நல்ல குணமுங்க. தவிடு தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. கறவை பார்த்திங்கன்னா 2 + 2 4 லிட்டர் வந்து கண்ணுக்கு போக கறந்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. மாடு ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க, யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. மாட்டில் தெளிவான மாடு, குணம் பார்த்தீங்கன்னா தெரியும். மடி இப்போ நீங்கினீங்கன்னா கூட ரொம்ப அமைதியாக நிற்குங்க. இரண்டாம் மீத்துங்க. மாட்டு நல்லா தெளிவான மாடு, சுழி சுத்தமான மாடுங்க. வந்து எந்த ஒச்சமாக குறைபடுதல் எதுவுமே கழிப்பு சொல்லி எதுவுமே கிடையாதுங்க. 4 காம்பு தெளிவாக இருக்கும், நல்ல மடி செட்டுங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளில் கண்ணு ஈனிருங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க. பாலுக்கு நிற்கிறதுக்கு காங்கேயம் கன்று போடுறதுக்கு நம்ம வந்து உத்தரவாதம் கொடுத்துடலாமுங்க. இந்த சினை மாட்டுடைய விற்பனை விலை பார்த்திங்கன்னா 51,000 சொல்லிக்கிறோங்க. தொடர்பு கொண்டு 1000 இன்னும் முன்ன பின்ன தரலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. ஒரு அளவான பட்ஜெட்டில் ஒரு கறவை மாடு ஓரளவுக்கு ஒரு காலையில் ஒரு 2 லிட்டர் சாயங்காலம் ஒரு 2 லிட்டர் கறக்கூடிய அளவுக்கு தெளிவான மாடை வேணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாட்டை தேர்ந்தெடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்மகிட்ட வாங்கக்கூடிய அனைத்து மாடுகளுக்குங்க ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் இரண்டாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா ஒரு காங்கேயம் காங்கிரீச் கிராஸ் மயிலை மாடுங்க. நல்ல பால் மயிலை மாடுங்க. மாட்டில் நல்லா தெளிவான மாடுங்க. குணத்தில் அருமையான குணமுங்க. தட்டு தீவனம் தண்ணிக்கு தவிடுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. மாடு சுழி சுத்தமுங்க. காங்கிரீச் காலக்கண் போட்டிருக்குதுங்க. கண்ணு ஈனி 3 நாள் தான் ஆகுதுங்க. சீப்பு மால் இன்னைக்கு தான் வந்து மாறி இருக்குதுங்க. ஒரு 3.5 to 4 litre கறவை வருங்க. ஒரு நாள் ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா 7 லிட்டர்லேருந்து ஒரு 8 லிட்டர் வரைக்கும் வந்து கறவை வரக்கூடிய அளவுக்கு மாடு வந்து நல்ல மாடுங்க. நல்ல தெளிவான மாடு, நல்ல கறவையில் நல்ல மீறின கறவையில் வருங்க. ஒரு நாள் ஒன்றுக்கு 7 லிட்டர் கேரண்டியாக கறக்குங்க. கால் அணைக்க தேவையில்லைங்க. மாடு சுழி சுத்தமுங்க. காங்கிரீச் காலக்கண் போட்டிருக்குதுங்க. சுத்தமான காங்கிரீச் கன்று காலக்கன்று. காலக்கண்ணும் பார்த்திங்கன்னா சுழி சுத்தமான காலக்கண்ணுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமுங்க. குணத்தில் அருமையான குணமுங்க. தட்டு தீவனம் தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாமுங்க. 4 காம்புக்கு 4 பேர் உட்காந்து கறந்தால் கூட பொட்டாட்டு நிற்குங்க. மாடு ரொம்ப பொறுப்பான மாடு, தெளிவான மாடுங்க.
நல்ல ஒரு கறவை திறனில் உங்களுக்கு பொறுப்பான மாடாக நல்லா அதிக கறவை திறன் வேணும், நம்ம ஒரு மாடு வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த மாட்டை வந்து தேர்வு பண்ணலாமுங்க. மாடு தெளிவான மாடு, கறவைக்கு வந்து கால் அணைக்க தேவையில்லைங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், காம்பு நல்லா பூங்காம்பாக இருக்குங்க. ஒரு நாள் ஒன்றுக்கு கண்ணுக்கு போக ஒரு 7 லிட்டர் கேரண்டியாக கறக்கலாமுங்க. மாட்டில் நல்லா தெளிவான மாடு, குணத்தில் நல்ல குணத்தில் இருக்குதுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதோட ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 59,000 சொல்லியிருக்கிறோமுங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் மூன்றாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுருட்டை எருமைக்கு பிறந்த ஒரிஜினல் முறா எருமைக்கு பிறந்த முறா கிடாரி கன்றுங்க. நல்லா தெளிவான கன்று, நல்ல பால் வர்க்கமான எருமைக்கு பிறந்த கன்றுங்க. நீங்கள் எருமை கன்றுகள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்ல குவாலிட்டியில் இருக்கிறது. இந்த கைகள் ஊக்கமாகட்டும்ங்க, புறம் மாடுன்னு சொல்லுவாங்க, இந்த புறமாடு அகலமாகட்டும்ங்க, நாலு காம்புக்குண்டான இடைவெளி ஆகட்டும்ங்க, முக அமைப்பாகட்டும்ங்க, நெடியமாகட்டும், நெஞ்சுக்குள்ள அகலமாகட்டும்ங்க, கொம்பு சுருள் கொம்பு முகம் எல்லா வகையிலும் வால் இறக்கமாகட்டும்ங்க, எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா நிற்கக்கூடிய தோரணைகளாகட்டும், எல்லா வகையிலும் பார்த்தா உங்களுக்கு தெளிவான கன்றுங்க. நல்லா கறவை திறன் வரக்கூடிய எருமைங்க கன்றுங்க. ஒரிஜினல் முறா எருமைக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்கிரீன் தேய்க்கும் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. இதோட தாய் புகைப்படம் வேணாலும் அனுப்பிச்சி வச்சிடலாமுங்க. தெளிவான எருமைக்கு பிறந்த கன்று, நல்லா பால் விட்டு வளர்த்திருக்கிறாங்க. இது மாதிரி வந்து நல்லா பால் விட்டு வளர்த்தக்கூடிய கன்றத்தை வந்து நாளைக்கு வந்து நல்லா பெரிய கன்று, நல்லா பெருங்கூட்டு கண்ணாக வந்து சேருங்க. நேரம் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் டு 2 லிட்டர் வந்து பால் ஊட்டி வளர்கிற கன்று மட்டும்தாங்க இது மாதிரி வரும். எறும்பால் இன்றைக்கி 1 லிட்டர் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 60 to 65 ரூபாய்க்கு விற்கிது. ஒரு நாள் ஒன்று இருக்குது. 1 லிட்டர்லேருந்து 2 லிட்டர் வந்து எறும்பு பால் வந்து இது ஊட்டுச்சு அப்படின்னா அது என்ன அளவுக்கு வந்து இதுக்கு செலவாக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நல்ல ஒரிஜினல் கன்று, முறா கன்று வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் பண்ணையிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததானுங்க. தெளிவான கன்று. நீங்கள் கன்றுகள் பார்த்தாலே வந்து அதோடைய குவாலிட்டி, சுருட்டை கொம்பாகட்டும், முகமாகட்டும் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக தெரியுங்க. இந்த கன்றோடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 33,500 சொல்லியிருக்கிறோம். தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. ஒரிஜினல் முறா நல்லா சுருள் கொம்பில் வரக்கூடிய நல்ல ஒரிஜினல் முறா கிடாரி தானுங்க. அதில் மாற்றமே கிடையாது. நல்லா தெளிவான கன்று, நல்ல ஒரு பெருங்கூட்டு எருமைக்கும் நல்ல இதோடைய தாயெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரம் 7 லிட்டர் கறவை வருங்க. அது மாதிரி நல்லா வந்து மூணாணித்து எருமைக்கு பிறந்த மூணாணித்து கன்றுங்க. கன்று தெளிவான கன்றுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரியக்கூடாமல் தொடர்பு கொள்ளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாணியும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. ஒரு எருமைனாலும் ஒரு எருமை நல்ல எருமை, நல்லா அதிக கறவை திறனில் நல்லா அழகுலையும் சரிங்க, நெட்டு வெட்டு எல்லா வகையிலும் நல்ல கண்ணை வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த கண்ணை தேர்வு பண்ணலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் நான்காவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பகுதி பார்த்திங்கன்னா தெளிவான காராம்பசு கிடாரி கன்றுங்க. மறைகளோ வெள்ளை புள்ளிகளோ எதுவும் கிடையாது. நாக்கு கருநாக்குங்க, 4 காம்பு கருப்புங்க, காதோட உள்மடல் கருப்புங்க. நல்லா இரட்டை தமிழ் அமைப்பு, நல்லா நெட்டு விட்டுங்க. தாமணி சுழி லட்சுமி சுழியோட தெளிவான கன்று காராம்பசு கிடாரி கன்று வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த கண்ணை தேர்ந்தெடுக்கலாமுங்க. இதோட வயது பார்த்தீங்கன்னா 8 மாதம் ஆகுதுங்க. முகத்தில் அருமையான முகமுங்க. நல்ல காதில் நல்ல காதுங்க.
நல்ல நெட்டு வெட்டு, புறமாடு அகலமாகட்டும், வால் இறக்கமாகட்டும், சுழி சுத்தமாகட்டும், எல்லா வகையிலும் தெளிவாக இருக்குதுங்க. ஒரு 8 மாதமான காராம்பசு, மறை வெள்ளை புள்ளி எதுவும் இல்லாமல் தெளிவாக இருக்கக்கூடிய காராம்பசு கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 23,000 சொல்லியிருக்கிறோங்க. தொடர்பு கொண்டாங்கன்னா அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தாமனச்சுள்ளி லட்சுமி சுழியோட தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பால் மறந்து 1 மாதம் ஆகுதுங்க. தட்டு தீவனம் தவிடு எல்லாமே தெளிவாக எடுத்துக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் அளவான பட்ஜெட்டில் ஒரு காராம்பசு கிடாரி கன்று, நல்ல கண்ணா, நல்ல பெருங்கூட்டு கண்ணா, நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்று வாங்கி வளர்த்துன்னு ஆசைப்படுற நண்பர்கள் தேர்வு பண்ணலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் ஐந்தாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெருங்கூட்டு சுருட்டை எருமைக்கு பிறந்த ஒரு சுருட்டையாக வரக்கூடிய எருமை கிடாரி கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முறா ஊசிக்கு பிறந்த கிடாரி தானுங்க. கிடாரி கன்று தெளிவான கன்று, நல்லா சுருட்டை கொம்பாக வரும், நல்லா முன் சுருட்டையில் வருங்க. இந்த எருமை கண்ணுடைய தாய் புகைப்படம் வேணுனாலும் நம்மளுக்கு கேட்டிங்க அப்படின்னா தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கலாமுங்க. கண்ணு தெளிவான கண்ணுங்க, நல்லா புறமாடு அகலமும் இருக்குதுங்க. முகத்தில் நல்ல முகமுங்க, நல்ல கை கால் ஊக்கமும் இருக்குதுங்க. நல்ல பூவால் வெள்ளையோட, நல்ல நெத்தி அகலத்தோட, நல்ல நெட்டு வட்டில் தெளிவான கண்ணுங்க. ஒரு அளவான பட்ஜெட்டில் ஒரு எருமை கிடாரிக்குன்னு நல்ல கண்ணை வாங்கி வளர்த்துன்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த கண்ணை வந்து தேர்ந்தெடுக்கலாமுங்க. இந்த கன்றோட தாய் பார்த்தீங்கன்னா நேரம் ஒரு 5 லிட்டர்லேருந்து 6 லிட்டர் வரைக்கும் வரக்கூடிய அளவுக்கு நல்ல பெருங்கூட்டு எருமை தானுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்கிரீன் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த 8 மாதமான சுருட்டை கும்பல் வரக்கூடிய எருமை கிடாரி கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 13,500 சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாம். ஒரு பெருசாக கம்மிக்க முடியாது, ஒரு 1000 இன்னும் முன்ன பின்ன தரலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வார்னிங் பண்ணி கொடுத்துடலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் ஆறாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா நல்ல அதிக கறவைத்திறன் கொண்ட அளவான பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஒரு எருமை தான் வந்து இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த எருமை பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான எருமைங்க. மடிகாம்பில் அருமையான மடிகாம்புங்க. நெட்டு விட்டு ஆகட்டும்ங்க, உடம்பு தரத்தில் ஆகட்டும்ங்க, நல்லா மட்டத்தில் எருமைங்க, நல்லா கறக்குங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மை பொறுத்தளவுக்கு மடிகாம்பு பார்த்தீங்கன்னா எப்போவுமே தெளிவான மடிகாம்பில் இருக்கக்கூடிய எருமைகள் மட்டும்தான் வாங்குவோங்க, வாங்கி தான் கொடுத்துட்ருக்குறோங்க. நல்லா கறவைத்திறன் வரக்கூடிய எருமையாக இருந்தாலும் மட்டும்தான் நம்ம வாங்குவோங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட முறா இனத்தை சேர்ந்த எருமை கிடாய் வந்து இனச்சரிக்கைக்காக வச்சுருக்கிறவங்க. தேவைப்படும் போது அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாமுங்க. அது புகைப்படம் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த ஹெவி சைஸில் இருக்கக்கூடிய எருமை கிடாய் தான் இனச்சேர்க்கைக்காக வச்சுருக்கிறோம். இனச்சேர்க்கைக்கு தேவைப்படும் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அடுத்து இந்த எருமைக்கு பார்க்கலாமுங்க. எருமை நல்ல மடிகாம்பு, நல்ல தெளிவான மாடுங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், மடிகாம்பில் மிக தெளிவான மடிகாம்பாக இருக்குங்க. காம்பு ஒன்று நல்ல பூங்காம்புங்க. நீங்கள் 2 விரல்லையே கறந்து காட்டலாமுங்க. அது மாதிரி ரொம்ப பூங்காம்பு. கறவை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நீ கன்று போட்டு 3 நாள் தான் இருக்குதுங்க. இன்னையோட பார்த்தா 3, இன்றைக்கி வீடியோ போடுற பார்த்தீங்கன்னா 4வது நாள் ஆயிருக்குதுங்க. கண்ணுன்னு தொப்புள் கொடியே விழுந்திருக்காது. இளங்கறவை தானுங்க. எருமை தெளிவான எருமை, கறக்கறக்கு தெளிவாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாமுங்க. ரொம்ப தெளிவாக ரொம்ப பூங்காம்பாக இருக்குங்க.
எருமையோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 63,500 சொல்லியிருக்கிறாங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. நீங்கள் கறக்கிறப்ப பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக கை வச்சாலே போதும், நல்ல பால் வரக்கூடிய அளவுக்கு நல்ல பூங்காமான எருமைங்க. மாட்டுக்காமல் எருமுக்காமாங்கிற அளவுக்கு வித்தியாசம் இருக்கிற அளவுக்கு தெளிவாக இருக்கும். கறவை திறன் பார்த்தீங்கன்னா 3.5லேருந்து 4 லிட்டர் வரைக்கும் கறவை வரும். நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா இன்னுமே சேர்த்து வரக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த மடியாமல் இருக்கக்கூடிய எருமைகள் 5 லிட்டர் வரைக்கும் கறவை வரக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டியான எருமையாக தான் இருக்குதுங்க. 3.5லேருந்து 4 லிட்டர் கேரண்டியாக வருங்க. நாள் ஒன்று இருக்குது. 7 லிட்டர்லேருந்து 8 லிட்டர் கேரண்டியாக கறக்கலாமுங்க. தெளிவான எருமைங்க. கறக்கறக்கும் சரிங்க. தவிடு தீவனம், பருத்தி கொட்டை புண்ணாக்கு, அடர் தீவனத்தில் இருந்துங்க, பசுந்தீவனத்துலேருந்து எல்லாமே தெளிவாக எடுத்துக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவைப்படும் நம்பருக்கு தொடர்பு. கண்ணு கெடாக்குன்னுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் ஏழாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா நேரடி விவசாயிட்டே இருக்குதுங்க. கண்ணு தெளிவான கண்ணு, நல்லா போத்தோடம்பு நல்லா முரட்டு கண்ணாக வரும். நல்லா வந்து பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த பெருங்கூட்டு கண்ணுங்க. தலைத்து கண்ணு தானுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்தாலும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருங்கூட்டு கண்ணாக வந்துருச்சுங்க. முகத்தில் நல்ல முகமுங்க. திமிழ்கட்டில் அருமையான திமிழ்கட்டு, நெட்டு ஓட்டாகட்டும்ங்க. உடம்பு தரத்தில் எல்லா வகையிலும் நல்ல கண்ணுங்க. தேவைப்படும் ஸ்க்ரீன் தேவைக்கு நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 27,000 சொல்லியிருக்கிறாங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. விவசாயிட்டையும் நேரடியாக இருக்குதுங்க. தேவைப்படும் நம்பருக்கு ஸ்க்ரீன் தேவை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தேவைப்படும் நண்பர்களுக்கு நம்ம வந்து பேசி வாங்கி கொடுத்துடலாமுங்க. கண்ணு தெளிவான கண்ணு, புடனையில் வந்து 2 சுழி இருக்குதுங்க. சிறிது மாறலாம் இருக்குதுங்க. கண்ணு மற்றபடி தெளிவான கண்ணுங்க. பெருங்கூட்டு கண்ணு, இன்னும் உடல் தரத்தில் நல்ல ஒரு சைஸில் ஹெவி சைஸில் வந்து வரக்கூடிய கண்ணாக வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள், நல்லா அழகில் திமிழ் கட்டாகட்டுமுங்க, முகத்தில் எல்லா வகையிலும் நல்ல கண்ணாக வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் ஸ்க்ரீன் தேய்க்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனுசரித்து வாங்கி கொடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. கட்டாயம் பண்ணி கொடுத்துடலாமுங்க. தேவைப்படுற நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்க. அடுத்தது இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. முதலாவதாக பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு செவலை காளைங்க. 2 புல் 4 புல் சம்திங் சொல்லியிருந்தாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா 1.20, அதாவது 1,20,000 விலை சொல்லியிருந்தாங்க. காளை வந்து ஓரளவுக்கு வந்து தெளிவான காளையத்துலேருந்து கொஞ்சம் முன்கொம்பில் இருந்துச்சுங்க. ஒன்று படுத்துக்கிச்சுங்க. அதனால் வந்து ஒன்று மட்டும் திருப்பி இறக்குனாங்க. காளை ஓரளவுக்கு தெளிவான காளை. 1.20 அப்படிங்கிற கொஞ்சம் பார்த்தா கொஞ்சம் அதிகமாக தான் தெரிஞ்சுதுங்க. அந்தளவுக்கு கறி பிடுத்தமும் இல்லை. ஆனால் வந்து 1.20 விலை சொன்னாங்க. நம்ம கேட்டப்போ என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிற ஒன்றும் விவரம் நம்மளுக்கு தெரியலிங்க. ஆனால் ஓரளவுக்கு பெருங்காலை இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு காலையில் வந்துருந்துங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வருஷந்தோறும் பார்த்திங்கன்னா இந்த டைமில் பக்ரீத் டைமில் பார்த்திங்கன்னா நல்ல நல்ல காளைகள், அழகான காளைகள் நிறைய விற்பனைக்காக வருங்க. ஆனால் வந்து இந்த தடவை வந்து நல்லா அழகு லட்சணத்தில் காளைகள் பார்த்திங்கன்னா பெருசாக விற்பனைக்கு வரல. பெரிய கறியாகவும் வரலைங்க. பெருங்கூட்டு காளை எதுவும் வரலைங்க. சும்மா ஒரு அளவு மாடாக கொஞ்சம் கொம்பில் பார்த்தா அது மாதிரி வந்து இனச்சேர்க்கைக்கு தகுந்தா இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய காளைகள் தான் மேக்ஸிமம் வந்து நானும் இந்த 2-3 வாரமாக பார்த்து நிறைய வந்து போன வருஷம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வாரம் 10 காலை 15 காலை 20 காலை வந்ததுங்க. ஆனால் ஒரு 3 வாரமாக பார்த்திங்கன்னா அத்தனை காலை வந்ததுங்க போன வருஷம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு காளைகள் வரலைங்க.
இந்த வருஷம் பார்த்திங்கன்னா வாரம் ஒரு 5லேருந்து 6 காளை அப்படித்தான் வருதுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவான காளைகள் பெருசாக வரலைங்க. ஒரு 10 காளைக்குள்ளே தான் மேக்ஸிமம் வந்திருக்குங்க இந்த வாரம் பார்த்திங்கன்னா. போன வாரம் பார்த்திங்கன்னா ஒரு 4 காளை வந்ததுங்க. இன்னும் 2 வாரம் தான் இருக்குதுங்க. அதனால் வந்து பெருசாக ஒன்றும் நம்ம வாரந்தோறும் போயிட்டு தான் இருக்கிறோமுங்க. இந்த நல்ல காளையில் வந்து இறைச்சிக்காக போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு நம்ம அதை காப்பாற்றி நம்ம இறைச்சிக்காக கேட்கக்கூடிய நண்பர்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி நம்ம வாரம் வாரம் போயிட்டு தான் இருக்கிறோமுங்க. இந்த டைம் அப்படிங்கன்னா நிறைய வந்து வருது அப்படிங்கிற நம்மளும் வந்து வாரம் வாரம் போயிட்டு தான் இருக்கிறோம். நம்ம நினைக்கக்கூடிய அளவுக்கு குவாலிட்டியான காளைகள் வந்து பெருசாக வரலைங்க. ஒரு வகையில் பார்த்தா மன திருப்தியாக தான் இருக்குதுங்க. ஏன்னா நல்ல நல்ல காளைகளும் ஓரளவுக்கு ஃபில்டர் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. நீ இந்த வருஷமும் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் வந்து காளைகள் இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா சந்தையை வந்து பார்த்து வாங்கிக்கலாம்னு நினைக்கிற நண்பர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா காடு தோட்டத்துக்குள்ளே தொலைவ ஆரம்பிச்சிட்டாங்க. காடு தோட்டத்துக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா பெருசாக காளைகள் இல்லைங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி காளை வளர்த்தக்கூடிய காளை வளர்ப்பாளர்கள் படக்கூடிய சிரமங்கிறது மிகப்பெரிய சிரமமாக இருக்குதுங்க. இன்றைக்கி ஒரு 150 ரூபா, 200 ரூபா, 500 ரூபாய் கொடுத்து ஊசி போட்டு போகிறாங்க. ஆனால் அந்த இடத்துல காளைகள் வச்சிருக்கக்கூடிய ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா செலவாகக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு காளை வச்சுருக்கோம்னா குறைஞ்சது ஒரு 3 கால் 4 கால் வச்சுருக்காங்க அப்படின்னா குறைஞ்ச ஒரு நாளைக்கு 2 மாடாவது வரணுங்க. அது மாதிரி இருக்கணுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த செவலை காளை ஒன்று விற்பனைக்கு வந்ததுங்க. நம்ம வாங்கலான்னு தான் பார்த்தோமுங்க. கண் அழகான தான் இருந்துச்சு. இது வந்து இந்த சாய்பாபா கோயிலில் வந்து கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி இதில் ஒரு சில கோயில்களில் வந்து முக்கியமாக இது வந்து வச்சுருப்பாங்க. இது வந்து கோயில்களுக்கு இந்த இதை கொடுக்குறது வந்து விசேஷமாக இருந்திருக்கும். நம்ம லைவ் போஸ்ட்டில் போட்டோம், யாரும் வந்து கொஞ்சம் பெருசாக அது அட்ராக்ட் ஆகாமல் போயிடுச்சுங்க. இது முதுகுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கால் வந்தாப்புல இருக்குங்க. அதாவது வந்து பூம்பு மாட்டுக்காரர் இது மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அது மாதிரியான இதுக்கு வந்து சாமி பயன்பாட்டுக்காக வந்து கோயில் பயன்பாட்டுக்காக பயன்படுத்துவாங்க. ஒரு கால் வந்து 5வது காலாக வர்ற மாதிரி இருந்து பயன்படுத்துவாங்க. அது மாதிரியான ஒரு அமைப்பில் இருந்ததுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு, நல்லா தெளிவான மாடு. இந்த வாரம் வந்திருந்த மாடில் தெளிவான மாடு, புற மாடு அகலமாகட்டும், வால் சன்னமாகட்டுங்க, விளாறு கொம்பில் கூடு கொம்பில் நல்லா சூப்பராக திரு கொம்பாகட்டும்ங்க, முகமாகட்டும்ங்க, அருந்தாடை, இரட்டை தமிழ் அமைப்புங்க, நெட்டு வெட்டு எல்லா வகையிலும் நல்ல மாடாக இருந்ததுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கோசாலை டீம் தான் ரெஸ்கியூ பண்ணியிருந்தாங்க. இறைச்சிக்காக போன மாட்டை வந்து வாங்கியிருந்தாங்க. சினை மற்றும் மேலும் விவரம் எதுவும் நமக்கு தெரியலிங்க. இந்த மாடு வேணும்னு தேவைப்படும் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் தெரியக்கூட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம கோசாலை டீம் தான் வாங்கியிருக்கிறாங்க, வளர்ப்புக்காக தான் வாங்கியிருக்கிறாங்க. தேவைப்படும் நண்பர்கள் அந்த மாடு வேணும்னா தொடர்பு கொள்ளுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு மயில மாடு. இது வந்து யார் வாங்கினா என்னங்கிற விவரம் நம்மளுக்கு தெரியல. இது வந்து ஓரளவுக்கு நல்ல மாடுங்க. மேல்வாழை மட்டும் கறி இருக்கிறக்காக வந்து கொஞ்சம் அகலமாக தெரிஞ்சுதுங்க. மற்றபடி கொம்பு தலையாகட்டும், மடிகால் ஆகட்டும்ங்க. பெருங்கூட்டு மாட்டில் இந்த வாரம் வந்த மாட்டில் இதுவும் வந்து ஓரளவுக்கு நல்ல மாடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கிர் மாடு ஒன்று சினை இல்லாமலாம் கொண்டு வந்தாங்க. அடுத்து ஒரு வாடலில் ஒரு மயில காலக்கணுங்க. அவங்களுக்கு பிடிச்சிருந்த ஓரளவுக்கு வந்து வாடை தரத்தில் நல்ல கணாத்தான் இருந்ததுங்க. நான் ரொம்ப வந்து இன்னொரு 2 மாதம் 3 மாதத்தில் பல்லு போகிற ஸ்டேஜில் இருக்கிற அளவுக்கு ஒரு வாழைக்கண்ணாக போச்சுங்க. இல்லைன்னா வந்து வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பல் சம்திங் இருக்குங்க. ஆனால் நேர் கொம்பில் நல்ல கன்று. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வயது முதிர்ந்து போயிடுதுங்க. வயதுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் போன கண்ணாக போயிடுது. இது மாடு முதிக்கமும் கொம்புதலை எல்லாமே இருக்குதுங்க. காங்கேயம் கன்று தான். ஆனால் வந்து நம்ம நினைக்கக்கூடிய வயதில் நம்ம நினைக்கக்கூடிய சைஸ் வராமல் போயிடும். நிறைய பேர் நல்லா பால் விட்டு வளர்த்தாமல் இந்த 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு பால் கன்றை வாங்கி கொண்டு போய் பெருசுன்னா நல்லா பெருசாயிரு, நம்ம வச்சுக்கிறோம் இல்லை பெருங்கூட்டு காளையாக வரும் அப்படின்னு கொண்டு போய் வளர்த்தக்கூடிய நண்பர்கள் பார்த்திங்கன்னா நான் என்ன தான் பண்ணாலும் தாய்ப்பால் ஊட்டி வர அளவுக்கு வந்து கன்றுகள் வராதுங்க. அதாவது வந்து நீங்கள் காங்கேயம் மாட்டுக்கு ஜெர்சி மாட்டு பாலே கொடுத்தீங்கனாலும் காங்கேயம் மாட்டு பால் அரை படி குடிக்கிறது ஒரு படி 1.5 படி குடிச்சதுனா தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சேருங்க. முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப பொடிக்கன்று வாங்கி வளர்த்தாம ஓரளவுக்கு ஒரு தரமான கன்றை வாங்கி வளர்த்தி நீங்கள் அதை கொண்டு போய் நீங்கள் டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு 1 லிட்டர் 2 லிட்டர் பால் கொடுத்தீங்கன்னா 100 ரூபா செலவாச்சுங்க. அந்த 100 ரூபா சேர்த்து வச்சு கூட ஒரு 6 மாதம் கழிச்சு கூட கன்று குட்டி வாங்குங்க. ஆனால் வந்து ஓரளவுக்கு பெருங்கூட்டு கண்ணாக பார்த்து வாங்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில காளைங்க, பல் சேர்ந்த காளைங்க, கொஞ்சம் மூக்கறிஞ்சு கிடந்தது. 2 பேர் போட்டு தான் கொண்டு வந்தாங்க. கால் ஓரளவுக்கு நல்ல காலை, கொஞ்சம் பெருவிட்டாகலைங்க. திமிழ் கட்டை எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருந்தது. முகமும் தப்பு சொல்லக்கல, கொம்பு மஞ்சம் கொஞ்சம் கூடு ரொம்ப போச்சுங்க. பெரிய சைஸும் இல்லை, அளவு சைஸாக போச்சு. கொஞ்சம் பார்த்தா போட்ட மாடாட்டு போச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்புல அழுங்காக இருந்ததுங்க. இது மாதிரியான காளைகள் தான் வந்து மேக்ஸிமம் இந்த இடத்துக்கு வந்து விற்பனைக்கு வருதுங்க. சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல காளை நிறைய விற்பனைக்கு வந்துட்டு இருந்து வரும் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பெருசாக இனச்சேர்க்கைக்கு அன்ஃபிட் அப்படிங்கிற மாதிரி காளைகள்லாம் தான் வருதுங்க. நல்ல ஒரு தரமான காளைகளுடைய வரத்து குறைஞ்சிருச்சுங்க. தரமான காளைகளுடைய வளர்ப்பாளர்கள் அதிகமாகிட்டாங்களா இல்லை விற்பனையாளர் அதிகமாகிட்டாங்களான்னு தெரியல. மொத்தத்தில் வந்து ஓரளவுக்கு தான் வந்ததுங்க. இந்த வாரம் வந்து இந்த காளை வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்ததுங்க. கொம்புதல் நல்ல காளை, கொஞ்சம் தாடையாக போச்சுங்க. புறமாட்டில் பார்த்தா போச்சுங்க, கொஞ்சம் தொப்புலாக போச்சுங்க. சிம்பிளாக சொல்லப்போனால் நிறக்காலில் கொம்பு தலைங்க, திமிழ் கட்டு, இது மூணுலேயும் கால் நல்ல காலை. மற்றபடி பார்த்திங்கன்னா இனச்சேர்க்கைக்கு கொஞ்சம் பத்தாதுங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இருந்ததுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 85,000 சம்திங் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிறது வந்து நமக்கு தெளிவாக தெரியலிங்க. ஒரு 2 பல் 4 பல் அந்த சம்திங் இருந்திருக்குங்க. நம்மளால் தெளிவான காலை இனச்சேர்க்கைக்கு ஆகக்கூடிய காளையை வந்து நம்ம வந்து விற்பனைக்காக கேட்டிருப்போம். நீங்கள் பார்க்குற நண்பர்களுக்கு பார்த்து நல்ல காளையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த வீடியோக்குள்ளே வந்து மாடுகள் கன்றுகள் பார்க்குறக்கும் நேரில் பார்க்குறக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. ஒவ்வொரு ஃபோனில் ஒவ்வொரு மாதிரியான வீடியோக்கள் விழுவும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நேரில் பார்க்குறனால பார்த்திங்கன்னா இதில் இந்த குறைகளில் இருக்கும் அப்படிங்கிற நம்மளால் தெரிஞ்சுக்கிறோமுங்க, முழுசாக நம்ம பார்த்துக்கிறோமுங்க. அடுத்து வந்து ஒரு செவலை காளை வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. 2 பல்லாக இருக்குன்னு பல் போட்டிருக்காதுங்க. பார்வைக்கு நல்லா நிமிர்ந்து நின்று நல்லா ஃபோட்டோக்கு போஸ் கொடுக்குறோம். நல்ல ஒரு பார்வை, நல்லா தோரணையில் நின்றுதுங்க. இது வந்து விற்பனைக்காக வாங்கியிருந்தாங்க. கால் நிற்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா தெளிவாக தான் இருந்து இனச்சேர்க்கைக்கு இன்னுமே கொஞ்சம் நல்ல காளையை வாங்கி இனச்சேர்க்கை செஞ்சோம் அப்படின்னா இன்னுமே நல்ல கன்று பிறக்குங்க. ஒரு அளவான காளையாக தான் இருந்ததுங்க. இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இது மாதிரியான காளைகள் தான் மேக்ஸிமம் வருதுங்க. ஒன்றும் பெருங்கூட்டு காளைகள் ஒன்றும் வர்றது காணாமுங்க. அடுத்தது ஒரு காரியமாக நல்லா முரட்டு மாடுங்க. பால் முடியாக வந்து செனை பிடிக்கக்கூடிய தருவாயில் தான் இருந்ததுங்க. ஆனால் வந்து பெருசாக யாரும் வந்து வாங்க முன் வரலிங்க. ஆனால் மாட்டு நல்லா மொட்டாசான மாடு, நல்லா பெரும் மாடுங்க. கொஞ்சம் வாலும் பார்த்தா கொஞ்சம் அகலமாக பார்த்தா அது கூட வந்து ஒரு செவலை மாடு வந்து வந்ததுங்க. நாலு மாடு செட்டோடு இருந்தது. நல்லா கொம்பு தலையிலையும் இருந்ததுங்க.
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தெளிவான மாடு. அது காரி மாடு நல்ல மாடுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த பெருவெட்டில் ஓரளவுக்கு நல்ல தோல் நயத்தில் ஒரு காரி மாடு இந்த மாடு தான் வந்து சந்தைக்கு வந்ததுங்க. செவல மாடு நல்ல மடி செட்டில் இருந்ததுங்க, நல்ல தெளிவானதாக இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 7 டீத் போட்டிருக்குங்க. நல்ல கொங்கை டைப் மாடுன்னு சொல்லுவாங்க. மாடு நல்ல தெளிவான மாடு, கூடு கொம்பில் நல்ல மாடு. இது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. மாட்டில் நல்ல மாடு, நல்லா தெளிவான மாடாக தான் இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்தா நல்லா கன்று போடக்கூடிய மாடுங்க. இது மாதிரியான முகத்தில் இது மாதிரி உடம்பு தரத்தில் கூட நல்லா கன்று போடக்கூடிய மாடுங்க. அடுத்து இந்த மாடும் தப்பு சொல்ல முடியாது. இந்த வாரம் வந்திருந்ததில் இந்த மாடு நல்லா தெளிவான மாடு. இதெல்லாம் பார்த்தா எப்படி ஒரு 55 ரூபா ரேஞ்சுக்கு மேலே தான் விற்பனையாக இருக்கும். அது கீழே விற்பனையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த அளவுக்கு நல்லா உடம்பு தரத்தில் இருந்ததுங்க. இதே வந்து சென்னை பேரில் பார்த்தீங்கன்னா இந்த மாடெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 85லேருந்து 90 ரூபா வரைக்கும் கூட விற்பனையாகும். 1 லட்ச ரூபா வரைக்கும் விற்பனையான நிலவரமும் இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணு மாடு, காரி மாடு வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணு குறையாடவாக போச்சுங்க. அதான் குறை எலும்புன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி போனாலும் வந்து வாங்க மறுத்துட்டாங்க நாட்டுக்குங்க வளர்ப்புக்காக. மற்றபடி வந்து கண்ணுகளும் சரிங்க, மாடு ரெண்டுமே ஓரளவுக்கு தப்பு சொல்ல அளவுக்கு கறவையில் கூடிய மாடாக தான் தெரிஞ்சுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 புல் தரம் இருக்குங்க. ஒரு மயிலக்காளைங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா இனச்சரிக்கைக்கு பத்தாதுங்க. இன்னுமே கொம்புதலை நல்லா கொம்புதலையே வேணுங்க. உடம்பு தரம் நிறக்கால் எல்லாமே ஓகேங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து கொம்புதலையில் இன்னும் கொஞ்சம் நல்ல காளையாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்குங்க. மேக்ஸிமம் இது மாதிரியான காளைகள்லாம் தான் விற்பனைக்காக வருதுங்க. ரொம்ப தெளிவான காளைகள்லாம் ஒன்றுமே விற்பனைக்கு வரலைங்க. என் நண்பர்கள் காளைகள் நல்ல காளைகளை வாங்கி கொடுங்குறாங்க. ஆனால் வந்து ஒன்றும் விற்பனைக்கு கிடைக்க மாட்டேங்குதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மயிலை வெள்ளை மயிலை காளைன்னு சொல்லுவாங்க. மைக்கனோட நல்ல உடம்பு, நல்ல உடம்பு, நல்லா காய் தட்டப்பட்ட காளை நினச்சா நான் வந்து காய் தட்டலைங்க. நல்லா தெளிவாக வந்து காய் தட்டாத காளை தானுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா முறா எருமைங்க. ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரு 1.30 சம்திங் விற்பனையாக இருக்க மாட்டேங்குதுங்க. இதெல்லாம் 7 லிட்டரு 8 லிட்டரு நேரம் கறவை வருங்க. நான் முன்னாடி போட்டிருந்த எருமை கிடா தாயெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த டைப்புக்கு நல்ல சுருள் கொம்புல நல்ல ஒரு பெருங்கூட்டு மாட்டில் நல்லா கறவைத்தன் வரக்கூடிய எருமை கன்றுகளாக தான் இருக்குங்க. இது வந்து ஹரியானாலேருந்து எடுத்து வந்த எருமைன்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா மடியாமல் பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாட்டுக்கு என்ன மடியாமல் இருக்குமோ அதே மாதிரி மடியாமல் இருக்கும். கறக்கறக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பூங்காமல் இருக்குங்க. எருமையில் தெளிவான எருமைங்க. ரெண்டும் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தா ஒரு 75 ரூபா சம்திங், ஒரு 65 ரூபா சம்திங் தான் விற்பனை ஆயிருக்குங்க. நல்ல எருமை, நல்ல மடிகாம்பாகட்டும், உடல் தரத்தில் நல்லா பண்ணையிலேருந்து வெளியில் வந்திருக்க மாட்டாங்களா, செனை பிடிக்காத காரணத்தினால வெளியில் வந்திருக்கும்னு நினைக்கிறேனுங்க. சுருள் கொம்பு நல்லா நெட்டு விட்டுங்க. ஒரு முறா எருமைக்கு என்ன சைஸில் எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி நல்லா தெளிவான எருமையாக இருந்ததுங்க. நல்ல சைஸில் நல்ல சைஸுங்க. அதே சமயம் கறவையும் நல்ல கறவையாக இருந்ததுங்க. இந்த மடியா அமைப்பில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருந்ததுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு காராம்பசு காளை, அதுவும் வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. ஒரு 2 பல் 4 பல் இருக்குங்க. அது மாதிரி சைஸில் தான் தெரிஞ்சுதுங்க. விற்பனை விலை எதுவும் நம்ம கேட்குறீங்க. காலை ஓரளவுக்கு தப்பு இல்லை, ஓரளவுக்கு நல்ல காளைங்க. நல்ல நேர் கொம்பில் நல்லா ஜட் பிளாக்ல இருந்ததுங்க. நல்லா தெளிவானதாக இருந்ததுங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஜெர்சி காளைகள் நிறைய வந்ததுங்க. பக்ரீத் டைம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ஜெர்சி காளை நல்லா சைஸில் நல்ல காளைகள் நிறைய வந்துருந்ததுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 புல் காளைங்க. 75 ரூபா சம்திங் என்ன விலை சொல்லிட்டு இருந்தால் கரெக்டாக நமக்கு தெரியலிங்க. கால் நல்ல காலை, கொம்பில் பார்த்தா உடம்பு நல்ல உடம்புங்க. கொஞ்சம் கொம்பில் மட்டும் குட்டை கொம்பாக போச்சுங்க. எல்லாமே பக்ரீத் டைம் அப்படிங்கிறனால மேக்ஸிமம் இது மாதிரி காளைகள் தான் வந்து விற்பனைக்கு வருதுங்க. தெளிவான காளைகள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எண்ணிக்கை கம்மியாக தான் இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஈரோடு சந்தையும் போயிட்டோமுங்க, திருப்பூர் சந்தையும் போய்ட்டோம், மணப்பாறை சந்தையும் போயிட்டோம். இந்த 3 சந்தையிலையுமே பார்த்தீங்கன்னா இனச்சேர்க்கைக்காக தெளிவான காளைன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒன்றுமே வரலைங்க. இது வரைக்கும் வந்து ஒரு 3 வாரமாக போய் பாட்டு ஒன்றுமே வரலைங்க. அதே வந்து இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா எருமை கன்று தான் அளவு கடந்த எருமை கன்று வந்ததுங்க. எருமை கெடா கன்று மிக மிக அதிகமானதுங்க. இந்த டைமில் எருமை கெடா கன்று தான் ரொம்ப அதிகமாக வந்துருந்துங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு சந்தைக்கு 100 150 இப்படி எருமை கெடா கன்று வருங்க. அந்த அளவுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கெடா கண்ணே தான் வந்துருந்ததுங்க. காளைகளோட எண்ணிக்கை மாட்டோட எண்ணிக்கையோட அதுதான் வந்து நிறைய வந்து. அது போக பார்த்திங்கன்னா இந்த காரிக்கையெல்லாம் முதலே வாங்கி கட்டிட்டாங்க. இதெல்லாம் பக்ரீத் பயன்பாட்டுக்கு தான் வாங்கி கட்டியிருப்பாங்க. அடுத்து இந்த வாரம் வந்த காலையிலேயே பார்த்திங்கன்னா உடம்பு நிறக்கால் எல்லாத்துலேயும் வந்து மீறின கால் இந்த மயிலக்காலை தானுங்க. கொம்பில் மட்டும் கொஞ்சம் லம்பாடி கொம்பாக போச்சுங்க. இந்த காலை கொம்பு தலையில் மட்டும் தெளிவாக தான் இனச்சரிக்கைக்காக வாங்கியிருக்கலாமுங்க. கொம்பு தலை ஒன்றை தவிர அந்த காலை எல்லா வகையிலும் நல்ல காலையாக இருந்தது. இந்த வாரம் வந்து நல்லா கறி பொருத்தமான காலை, ஓரளவுக்கு ஒரு நாகரிகமான காளைன்னா இந்த காலை சொல்லாமுங்க. கொம்பில் மட்டும் கொஞ்சம் பின்னாடி போச்சு. இதுவும் பார்த்தா பிற்காலத்தில் முன்னாடி வரப்போ இன்னுமே நல்லா இருந்திருக்குங்க. மீண்டும் அடுத்த வாரம் வீடியோவில் சந்திக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.